தமிழ் சினிமா வரலாற்றில் இயக்குனர் சிகரம் என்று அழைக்கப்படும் பெருமை பெற்றவர் K. Balachander. 1965ஆம் ஆண்டு நீர்குமிழி படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமான அவர் 50 ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி என பல மொழிகளில் பல படங்களை இயக்கி சினிமாவை புதிய உயரத்திற்கு கொண்டு சென்றார். அவருடைய படங்களில் சமூக அரசியல், மனித உணர்வுகள், குடும்ப உறவுகள், பெண்களின் வலிமை ஆகியவை மையமாக இருந்தன. Apoorva Raagangal, Moondru Mudichu, Avargal, Achamillai Achamillai, Sindhu Bhairavi போன்ற படங்கள் தமிழ் சினிமாவின் பொற்கால படைப்புகளாக என்றும் நினைவில் நிற்கின்றன. மேலும் கமல் ஹாசன், ரஜினிகாந்த், பிரகாஷ்ராஜ், ஜெயபிரதா போன்ற பல முன்னணி நடிகர்களை சினிமாவிற்கு அறிமுகப்படுத்தியவர். அவரது கதையாடல் பாணியும் துணிச்சலான சமூகச் செய்திகளும் அவரை தனித்துவமான இயக்குநராக உருவாக்கின. இன்று நாம் பார்க்கப் போவது அந்த சிகரத்தை தொட்ட இயக்குனர். K. Balachander இயக்கிய திரைப்படங்கள் என்ன என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். 1. நீர்க்குமிழி 1965 தமிழ். 2. நாணல் 1965 தமிழ். 3. மேஜர் சந்திரகாந்த் 1966 தமிழ். 4. பாமா விஜயம் 1967 தமிழ். 5. அனுபவி ராஜா அனுபவி 1967 தமிழ். 6. பலே கோடல்லு 1968 தெலுங்கு. 7. தாமரை நெஞ்சம் 1968 தமிழ். 8. எதிர்நீச்சல் 1968 தமிழ். 9. பூவா தலையா 1969 தமிழ். 10. சட்டகலபு சட்டையா 1969 தெலுங்கு. 11. இரு கோடுகள் 1969 தமிழ். 12. பத்தாம் பசலி 1970 தமிழ். 13. எதிரொலி 1970 தமிழ். 14. நவக்கிரகம் 1970 தமிழ். 15. காவியத் தலைவி 1970 தமிழ்.
16. நான்கு சுவர்கள் 1971 தமிழ். 17. 100க்கு 100 1971 தமிழ். 18. பொம்மா புருசா 1971 தெலுங்கு. 19. புன்னகை 1971 தமிழ். 20. கண்ணா நலமா 1972 தமிழ். 21. வெள்ளி விழா 1972 தமிழ். 22. அரங்கேற்றம் 1973 தமிழ். 23. சொல்லத்தான் நினைக்கிறேன் 1973 தமிழ். 24. ஐநா 1974 ஹிந்தி. 25. அவள் ஒரு தொடர்கதை 1974 தமிழ். 26. நான் அவனில்லை 1974 தமிழ். 27. Apoorva Raagangal 1975 தமிழ். 28. மன்மத லீலை 1976 தமிழ். 29. அந்துலேனி கதா 1976 தெலுங்கு. 30. Moondru Mudichu 1976 தமிழ். 31. Avargal 1977 தமிழ். 32. பட்டின பிரவேசம் 1977 தமிழ். 33. நிழல் நிஜமாகிறது 1978 தமிழ். 34. மரோசரித்ரா 1978 தெலுங்கு. 35. தப்பிடா தல 1978 கன்னடம். 36. தப்புத்தாளங்கள் 1978 தமிழ். 37. நினைத்தாலே இனிக்கும் 1979 தமிழ். 38. அந்தமைனா அனுபவம் 1979 தெலுங்கு. 39. நூல்வேலி 1979 தமிழ். 40. குப்பேடு மனசு 1979 தெலுங்கு. 41. இடி கதா காடு 1979 தெலுங்கு. 42. வறுமையின் நிறம் சிவப்பு 1980 தமிழ். 43.
ஆகலி ராஜ்யம் 1981 தெலுங்கு. 44. ஆடவாள்ளு மீக்கு ஜோஹர்லு 1981 தெலுங்கு. 45. எங்க ஊரு கண்ணகி 1981 தமிழ். 46. தோழி கோடி கூசிந்தி 1981 தெலுங்கு. 47. தில்லு முல்லு 1981 தமிழ். 48. Thaneer Thaneer 1981 தமிழ். 49. ஏக் தூஜே கே லியே 1981 ஹிந்தி. 50. 47 நாட்கள் 1981 தமிழ். 51. 47 ரோஜுலு 1981 தெலுங்கு. 52. அக்னிசாட்சி 1982 தமிழ். 53. பெங்கியல்லி அரலிடா ஹூவு 1983 கன்னடம். 54. பொய்க்கால் குதிரை 1983 தமிழ். 55. ஜராசி ஜிந்தகி 1983 ஹிந்தி. 56. கோகிலாம்மா 1983 தெலுங்கு. 57. ஏக் நை பஹேலி 1984 ஹிந்தி. 58. Achamillai Achamillai 1984 தமிழ். 59. இரடு ரெக்கேகலு 1984 கன்னடம். 60. கல்யாண அகதிகள் 1985 தமிழ். 61. Sindhu Bhairavi 1985 தமிழ். 62. முகிலா மல்லிகே 1985 தமிழ். 63. சுந்தர ஸ்வப்னகளு 1986 கன்னடம். 64. புன்னகை மன்னன் 1986 கன்னடம். 65. மனதில் உறுதி வேண்டும் 1987 தமிழ். 66. ருத்ரவீணா 1988 தெலுங்கு. 67. உன்னால் முடியும் தம்பி 1988 தமிழ். 68. புது புது அர்த்தங்கள் 1989 தமிழ். 69. ஒரு வீடு இரு வாசல் 1990 தமிழ். 70. அழகன் 1991 தமிழ். 71. வானமே எல்லை 1992 தமிழ். 72. ஜாதி மல்லி 1993 தமிழ்.
73. டூயட் 1994 தமிழ். 74. கல்கி 1996 தமிழ். 75. பார்த்தாலே பரவசம் 2001 தமிழ். 76. பொய் 2001 தமிழ். இதுதான் இயக்குனர் சிகரம் K Balachander அவர்களின் சினிமா பயணத்தின் ஒரு சிறிய தொகுப்பு. அவருடைய படங்கள் நம்மை சிரிக்க வைத்ததோடு மட்டுமல்லாமல் சிந்திக்கவும் கற்றுக் கொடுத்தன. Apoorva Raagangal முதல் Sindhu Bhairavi வரை அவரது ஒவ்வொரு படைப்பும் தமிழ் சினிமாவுக்கு ஒரு தனி அடையாளம். அவரைத்தான் குருவாகக் கொண்டு இன்று பல பெரிய நடிகர்களும் இயக்குநர்களும் வெற்றி பெற்றுள்ளனர். உங்களுக்கு பிடித்த K Balachander படம் எது? கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலனா உடனே செய்யுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.